அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெற்றிக்குரிய நாட்களில் ஒன்று இந்த மக்காவுடைய வெற்றி என்பது. முதன் முதலாக தங்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்தில் மக்காவில் நாயகம் முன்வைக்கும் பொழுது அந்த மக்கள் அதை ஏற்க மறுக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நாயகத்தை கேவலப்படுத்தினார்கள், அவலட்சணப்படுத்தினார்கள். இதன் காரணமாக பெருமானார் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்று மக்களில் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். சற்றேறக்குறைய ஒரு 8 வருடம் கழிகின்றது. மிகச்சரியாக ஹிஜ்ரி 8 ரமலான் பிறை 20 அன்று மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. இந்த செய்தியை கேட்ட சஹாபாக்கள் ஆவேசப்பட்டு சொன்னார்கள், இன்றைய நாள் நாம் அவர்களை பழிவாங்கக்கூடிய நாள் என்று சஹாபாக்கள் கோஷம் எழுப்பிய போது அந்த சஹாபாக்களை பெருமானார் ஆசுவாசப்படுத்தி சொன்னார்கள், அல் யௌமு யௌமுல் மர்ஹமா, இன்றைய நாள் அவர்களை நாம் பழிதீர்க்கக்கூடிய நாள் அல்ல, அவர்களை நாம் இரக்கம் காட்டக்கூடிய நாள், அவர்கள் மீது அவர்களை மன்னிக்கக்கூடிய நாள் என்று பெருமானார் சொன்னார்கள். அன்று மட்டும் மக்கா வெற்றி கொள்ளப்படாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நம் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் தொழக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிபுலாவான அந்த காபத்துல்லா நமக்கு கிடைத்திருக்காது. அன்று மட்டும் அந்த மக்கா வெற்றி கொள்ளப்படாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு ஹாஜிகள் தவாஃப் செய்யக்கூடிய அந்த காபத்துல்லா நமக்கு கிடைத்திருக்காது. வல்ல ரஹ்மான் அந்த காபாவை தவாஃப் செய்யும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன்.